கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கடகராசிக்காரர்கள் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்னெல்லாம் செய்யணும், என்ன பண்ணால் உங்க டார்கெட் அச்சீவ் பண்ணலாம், இதுல எது எதெல்லாம் பேரியர்ஸாக வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கடகராசிக்காரர்களுக்கு முதல் நல்ல விஷயம், ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். அவர் யோகாதிபதி. யோகாதிபதி செவ்வாயை, ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பார்க்கிறார். உச்சம் பெற்ற குரு, உச்சம் பெற்ற குரு ஆட்சி பெற்ற செவ்வாயை பார்க்கிறார். பக்தர்கள் வந்து போறவங்க அது மாதிரி சுவாமியோட சுவாமிக்கு பின்னாடி இந்த கண்ணாடி, அதை விளக்கு வச்சா அது பிரதிபலிக்கும் அந்த கண்ணாடி. அந்த மாதிரி கண்ணாடி சேவை செய்யுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அம்பாளுக்கு கண்ணாடி வளையலே வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கண்ணாடி பொருட்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணால் கடகராசிக்காரர்கள் நான் சொன்னது மட்டும் செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடைவீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கடகராசிக்காரர்கள் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்னெல்லாம் செய்யணும், என்ன பண்ணால் உங்க டார்கெட் அச்சீவ் பண்ணலாம், இதுல எது எதெல்லாம் பேரியர்ஸாக வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கடகராசிக்காரர்களுக்கு முதல் நல்ல விஷயமே என்ன அப்படின்னா, ராசியிலே வருகின்ற குரு பகவான் உச்சம். உச்சம் பெற்ற குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கிறார், ஐந்தை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார், ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார், ஏழாம் இடமாகப்பட்ட விவாகஸ்தானத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். ஆக இந்த மூன்று இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். குரு மூன்றை பார்க்கும் பொழுது கன்ஃபார்மா குழந்தை கிடைக்க போகுது. அது எழுதி வைக்கப்பட்ட சட்டம். கடகராசிக்காரர்களுக்கு கன்ஃபார்மா குழந்தை கிடைக்க போகுது. ரெண்டு விஷயம் நடக்கும் நண்பர்களே. ஒன்று, நான்கு பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது அதை குரு பார்க்கும் பொழுது பாதகாதிபதி சுக்கிரனுடைய பீடை விடுபடுகிறது. That means wife சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். களத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன் அவரை குரு பார்க்கிறார். அதனால என்ன ஆகும், ஒய்ஃப் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க சார், எப்ப பார்த்தாலும் என் ஒய்ஃப் இம்சை தாங்க முடியல சார், கவலையப்படாதீங்க, குரு பகவான் பார்த்துறார். அப்ப குரு ஹோரையில சுக்கிரனுக்கு அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல குருவுக்கு விளக்கேற்றினால் இந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி வியாழக்கிழமைகள்ல லட்சுமி வழிபடுறது அல்லது வெள்ளிக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தி வழிபடுறது, இந்த மாதிரி காம்பினேஷனா வழிபடணும். வழிபட்டீங்கன்னா உங்க பிரச்சனைகள்லாம் சரியாகும். ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். அவர் யோகாதிபதி. யோகாதிபதி செவ்வாயை, ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பார்க்கிறார். உச்சம் பெற்ற குரு, உச்சம் பெற்ற குரு ஆட்சி பெற்ற செவ்வாயை பார்க்கிறார். யோகாதிபதி ஆட்சி, ஆட்சி பெற்ற இந்த செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்க்கும் பொழுது நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கிறது. செவ்வாய்னா ரத்தம். சிறுவாபுரி முருகன் கோயில், சென்னையில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போய் கல் வச்சு கட்டடம்னு சொல்லுவாங்க. இந்த கல் வச்சு கட்டடம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வீடு வருவதற்கான வாய்ப்புகள், வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உண்டாக்கி தருகிறார். உச்சம் பெற்ற குரு ஆட்சி பெற்ற செவ்வாயை பார்க்கும் பொழுது அரசு பணிகள் போன்றவை கிடைக்கும். கல் வச்ச வீட்டை நீங்க கட்டுவீங்க. அது சொல்லுவாங்க, கல் வச்ச வீடு, அது ஒரு செங்கல் வச்சு அப்படி வீடு மாதிரி கட்ட சொல்லுவாங்க. அப்படி பண்ணீங்கன்னா வீடு கட்டும் யோகம் வருகிறது. ஐந்து கொடை ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது அரசு பணிகள் என்பது கன்ஃபார்ம் ஆகிறது. அரசு பணி கன்ஃபார்ம் ஆகிற அதே நேரத்துல இந்த முருகப்பெருமானுடைய அருளாலே ஐந்து குடையவன் புத்திரஸ்தானாதிபதி குழந்தை கொடுக்கிறார். வேல் வச்சு பூஜை பண்ணணும். முருகப்பெருமானுடைய வேலுக்கு பூஜை பண்ணணும். இந்த வேல் விருத்தம்லாம் இப்ப நீங்க யூடியூப்ல பாப்பீங்க, ரொம்ப ஃபேமஸாலாம் போயிட்டு இருக்கும் வேல் விருத்தம். இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சத்ரு சம்ஹார வேல் பதிகம்லாம் வரும். அதை வேல் பதிகம்னு கேட்டு பாருங்க. அதை படிச்சு கூகுள்ல அடிச்சு பார்த்தீங்கன்னாலே வரும். குத்திடும் சரஹணனை தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே அப்படி முடியும். ஒன்னு ஒன்று ஒரு ஒரு வார்த்தையும் இப்படி முடியும். சரஹணனை தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே, இப்படிதான் முடியும். பெரும்பாலான வார்த்தைகள் இப்படி முடியும். அதை நீங்க டெய்லி வணங்க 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 முருகப்பெருமானுடைய அருள் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. அதனால குழந்தை கிடைக்கும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தை எப்ப கிடைக்கும்னா இந்த குரு பகவான் வந்து மங்கள செவ்வாயை பார்க்கும் பொழுது, அப்போ குரு மங்கள யோகம், குருவும் செவ்வாயும் காம்பினேஷனா இருக்கிற ஒரு ஸ்தலம் திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு சென்றீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்தலம் செந்திலாண்டவரை போய் பார்க்கணும். எப்ப பார்க்கணும்? செவ்வாய்க்கிழமை காலையில போயிடணும். செவ்வாய் ஹோரையில பார்க்கணும். ஆறு டு ஏழு காலைல செவ்வாய் ஹோரையில உங்களுக்கு பர்மிஷனே கிடையாது, யாருமே காட்ட மாட்டாங்க சுவாமியை. செவ்வாய்க்கிழமை காலையில செவ்வாய் ஹோரையில முருகப்பெருமானை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை கன்ஃபார்மாக கிடைக்கும். முருகப்பெருமானை நீங்கள் திருச்செந்தூருக்கு அன்னைக்கு நைட்டே போயிடணும். திங்கக்கிழமை ராத்திரி போய் அங்கே தங்கி இருந்து செவ்வாய்க்கிழமை காலையில முருக திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் அந்த முருகப்பெருமானை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு எதுவும் பேசக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது. பேசுகின்ற வாய்ப்பு வந்தால் கூட பேசக்கூடாது. பேசுறதுன்னா மெசேஜ் அனுப்ப கூட அனுப்பக்கூடாது. அது கூட ஒரு வடிவான பேச்சு தான். அந்த இவர் வந்து அந்த பக்கத்து பூ பழம் வாங்கிட்டு வா சதீஷ், பழம் வாங்கிட்டு வா, நான் பேசக்கூடாது. இதுக்கு நீங்கள் இது கடவுள்லாம் ஏமாற்றக்கூடாது. பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது, அவ்வளோதான். அப்போது இந்த குரு பகவான் வந்து செவ்வாயை பார்ப்பதாலே இந்த குழந்தை என்பது கிடைக்கிறது. இந்த குழந்தை பிராப்தி, புத்திர பிராப்திங்கிறது எப்படி உண்டாகிறது? அதை முடிச்சதுக்கு அப்புறம் பன்னீர் இலையில தருவாங்க. இந்த முருகப்பெருமானுக்கு பன்னீர் இலை, அதுல விபூதி தருவாங்க. அந்த பன்னீர் இலை விபூதி கீழே போனீங்கன்னா அந்த எல்லாருக்கும் தெரியும் அதெல்லாம். பன்னீர் விபூதி எடுத்து நீங்க பூசிக்கொண்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தீங்கன்னா கடல் இருக்கும். அந்த கடலுக்கு மேல சூரிய பகவான் அப்படி எழுந்திருப்பார். அப்படி ஆறு ஏழு மணிக்கு அந்த சூரிய பகவான் அப்படி பார்த்து இப்படி வழிபடணும். எதுவும் பேசக்கூடாது. சூரிய பகவானை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க பேசணும். இதை மட்டும் நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. கடகராசிக்காரர்கள் கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறந்துரும், சொத்து சேரும். சிறுவாபுரி போக சொன்னேன், திருச்செந்தூர் போய் நான் சொன்ன இந்த ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. இதை பண்ணீங்கன்னா மிகப்பெரிய புகழ் அடைவீங்க. பெரிய லெவலில் இது ப்ரொமோஷன் ஆகும். அதே நேரத்தில் ஏழுக்குடையவனை, ஏழுக்குடையவன் யார்? சனி பகவான். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். குரு ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கிறது. ஏழாம் இடம் என்பது திருமண யோகத்தை பார்க்கிறார், திருமண யோகம் கிடைக்கிறது. இதெல்லாம் குரு பகவான் பார்க்கிறார்.
கன்ஃபார்மாக நீங்கள் வெளிநாடு போக போறீங்க கடகராசிக்காரர்கள். இப்போ ஏழாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஏழுக்குரிய சனி ஒன்பதாம் இடத்துல வக்கர நிவர்த்தி பெறும்பொழுது, குரு பகவான் பார்வை ஏழாம் இடத்தில் படும்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும்? சனி குரு காம்பினேஷன், சனி குரு காம்பினேஷன் என்ன பண்ணணும்? சனிக்கிழமைகளில் நீங்கள் குருவுக்கு அதிபதியாகப்பட்ட தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். சனி சிவனுடைய பக்தர்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி சிவனுடைய அம்சம். ஸோ நீங்கள் ஒரு திருநள்ளாறு மாதிரியான சனியை பிரதானமாக கும்பிடுற ஒரு ஸ்தலம், அல்லது சனி வந்து மனைவியோடு இருக்கிற ஒரு ஸ்தலம். பாண்டிச்சேரி போனீங்கன்னா பாண்டிச்சேரியில் அந்த இது இது கூட்டுரோடு வருது பார்த்தீங்களா, திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு. அந்த கூட்டுரோடு பக்கத்தில் அந்த மொரட்டாண்டின்னு ஒரு இடம் இருக்கும். அது பக்கத்தில் ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்லாம் வரும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இருபத்தேழு அடி உயரத்தில் சனி மங்கள சனியாக வீற்றிருக்கிறார். அவரெல்லாம் நீங்கள் வணங்கலாம். அந்த கோயில் நிறைய பேருக்கு தெரியாது, ரொம்ப பெரிய கோயில். அதை நீங்கள் தரிசனம் பண்ணும்பொழுது உங்களுக்கு சனி பகவானுடைய அருளாலே உங்களுக்கு சகல மங்கள காரியங்களும் கிடைக்கும். சனியை குரு பார்க்கிறார். ஸோ சனியை பிரதானமாக இருக்கிற அந்த கோயிலில் குருவுக்கு வழிபாடு பண்ணணும். வித்தியாசமாக அப்படி தான் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அதுக்குரிய பலன்கள் கிடைக்கும். ஸோ அடுத்ததாக குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது அதிர்ஷ்டம். கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தான் அந்த அதிர்ஷ்டத்தை தரப்போறார். அந்த சுக்கிரனை குரு பார்ப்பதால் வெள்ளை நிற உடைகள் நிறைய அணிந்துக்கோங்க. வெள்ளை நிற உடைகள் எப்பவுமே ஒரு எப்பயுமே நீங்கள் வெளியே போகும்போது இந்த இப்பெல்லாம் பேக்கெட்லலாம் சென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்னதாக வாசனை திரவியங்கள் கூட இருந்தால் சுக்கிரன் இருக்காருன்னு அர்த்தம். பெண்கள்கிட்ட நிறைய அந்த பர்ஸில் பார்த்தீங்கன்னா பணம் இருக்கும். அதுக்கு எப்பயுமே பணம் இருக்கும். ஆண்கள் சும்மா எம்டி பாக்கெட்டெல்லாம் சுற்றுவோம். ஆனால் பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த பர்ஸில் நூறுரூபாய் கூட வச்சுருப்பாங்க, ஏதாவது வச்சுருப்பாங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நேரம் அந்த பர்ஸுக்குள்ளே கண்ணாடி இருக்கும். பெண்கள் வந்து அலங்காரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த கண்ணாடி இருக்கும். கண்ணாடினா சுக்கிரன். நீங்கள் கடகராசிக்காரர்கள் அப்போ நம்ம என்ன செய்யலாம், கோயில்களுக்கு ஏதாவது கண்ணாடி வாங்கி கொடுங்க. கோயில்களில் கண்ணாடி தேவைப்படும். பக்தர்கள் வந்து போகிறவங்க அது மாதிரி சுவாமியோட சுவாமிக்கு பின்னாடி அந்த கண்ணாடி, அதை விளக்கு வச்சா அது பிரதிபலிக்கும் அந்த கண்ணாடி. அந்த மாதிரி கண்ணாடி சேவை செய்யுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அம்பாளுக்கு கண்ணாடி வளையலே வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கண்ணாடி பொருட்கள் நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இது மாதிரி அதிர்ஷ்டம் அதிகமாகும். இதெல்லாம் நீங்கள் பண்ணால் கடகராசிக்காரர்கள் நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடைவீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். அதே மாதிரி இந்த Google meet link கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ரீமடத்துடைய லிங்க்கு, அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா விஷ்ணுமாய ஹோமங்களை நீங்கள் பார்க்கலாம். தினமும் பாருங்கள், அஞ்சு டு ஆறு சாயந்தரம் பாருங்கள். அதே மாதிரி ஒரு முறை ஸ்ரீமடத்திற்கு வந்து எங்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு விஷ்ணுமாயா பிரேயர்ஸில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.